இவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆனதுக்கு இன்னும் தெளிவுகள் வரல. ஏங்க இவ்வளோ யூடியூப்ல ரீல்ஸ் போடுற இவங்க கல்யாணம் ஆன ஒரு கல்யாண போட்டோவோ ஒரு மாலையோட ஒரு போட்டோவோ இது வரைக்கும் எதுவுமே ஆடியன்ஸ் கண்ணில் காட்டவே கிடையாது. ஒரு கல்யாண பத்திரிகையாவது காமிச்சாங்களா? அதுவும் கிடையாது. எந்த தேதியில எந்த வருஷத்துல கல்யாணம் நடந்துச்சுன்னு யாராவது சொல்ல முடியுமா? இல்ல. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சொல்லிக்கிறது தான். இப்போ இவர் என்ன பண்றாரு, அந்த தனுஸ்ரீ ஃபர்ஸ்ட் வந்த போது ஒரு ஃப்ரெண்ட்ஸா தான் பழகிருக்காங்க. இவரும் என்ன சொன்னாரு, என்னுடைய தங்கச்சி மாதிரி. அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு, என் அண்ணன் மாதிரி. நாங்கள் வந்து பிரதர் சிஸ்டராக பழகிட்டு இருக்கோங்க நாங்கள் ரெண்டு பேரும், தயவுசெய்து எங்களை பற்றி கொச்சப்படுத்தாதீங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன இப்போ சொல்றாரு அவருன்னா, இல்லை இல்லை எனக்கு குழந்தை இல்லாதனால எங்கள் அம்மாவுடைய வற்புறுத்தல் காரணமாக நான் இப்போ தனுஸ்ரீயை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்றாரு. அது எப்படிங்க தங்கச்சியா பார்த்த ஒரு பொண்ணை திடீர்னு வந்து வாழ்க்கை துணைவே அவர் ஏத்துக்குவாரு? எத்தனையோ பொண்ணுங்க இருக்காங்க. சரி, இவங்க அம்மா வந்து கல்யாணத்துக்கு வற்புறுத்துறதாவே இருக்கட்டும், தங்கச்சியா பார்த்த கோணத்துல ஒரு பொண்ணை பொண்டாட்டியா பார்க்கறதுக்கு இவருக்கு எப்படி இருக்கு?